திரு நாகராஜ், இந்த விஷயத்தில் சுனாமி மாதிரி rajinikanth அப்படின்னு தமிழிசை அவர்கள் சொல்கிறாங்க, மற்றவங்களும் கருத்து சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கோபம் வந்துச்சு, வருத்தம் இருந்துச்சு. annamalai எங்கள் கட்சி பாஜக உட்கட்சி பிரச்சனையில் நீங்கள் எப்படி கருத்து சொல்லலான்னு திரு edappadi palanisamy மீது மிக வேகமாக பாய்ந்தீர்கள். இப்போ திமுகவோட உட்கட்சி பிரச்சனையில் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
சார், முதல்வரோட மனம் உணர்ந்து ஒரு நீண்டகால நண்பர், அந்த குடும்பத்தோட நெருக்கமாக இருக்கிறவர், முதல்வருடைய அவங்க எங்கூட இருக்கார், அவங்க கூட இருக்கார்.
உங்களோட இல்லையா? உங்களோடய ரொம்ப நெருக்கமாக இருந்தா சார். என்ன சார் இது?
அவர் அரசியல்வாதி இல்லைங்களே, அவர் rajinikanth ஒரு நடிகர், ஆக்டர்.
சரி சரி சரி
அவர் வந்து ஒரு முதல்வரோட மனம் உணர்ந்து சொல்லியிருக்கார்.
சரி.
ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பாக முதலமைச்சர் சொன்னாங்க, எனக்கு இரவெல்லாம் தூக்கம் வருவதில்லை, காலையில் எந்திரிச்சா என்ன பேசுவாங்களோ என்ன தகவல் வருமோ என்று பயமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிட்டாங்க.
ம் ம் ஓகே.
ஆனால் அந்த வகையில் அது நல்லா உணர்ந்து கொண்ட rajinikanth அவர்கள் மிக ஜாக்கிரதையாக வெளிப்படையாக பேசியிருக்காங்க. அவர் பேசுனதுல 1000 அர்த்தங்கள் உண்டு. ரொம்ப தெளிவாக ஒன்று, இவங்கெல்லாம் எவ்வளோ தொல்லை பண்ணுறாங்க அப்படிங்கிறது, இவ்வளோ உட்கட்சி அவர் முதலமைச்சர் ஃபேஸ் பண்ணுறாங்கிற பிரச்சனை ஒன்று, இன்னொன்று அப்படியே அடுத்த கட்டமாக இளைஞருக்கு வழிபடணும், உதயநிதியும் கொண்டு வரணும் அப்படிங்கிற இந்த மாதிரி விஷயங்களை டச் பண்ணுது. இல்லை ரெண்டு பெருமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கலைஞர் அவர்களுக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க. அப்போ முதலமைச்சர் சொன்னாங்க, நான் இரவெல்லாம் தூங்கல மகிழ்ச்சியில் நாங்கள்.
ஆமாம்,
ஆக அவரை நாங்கள் முதல் முறையாக மகிழ்ச்சியில் ஆழ்த்திருக்கோம்.
சரி.
ரெண்டாவது, இப்போ ரஜினி அவர்கள் நேற்று பேசிய பேசி நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஸ்டாலின் அல்ல ஸ்டாலின் அவர்கள் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க.
மேலே பர்மிஷன் வாங்காமல் இங்கே வந்து பேசுங்க.
பாருங்க, ஒருத்தர் மகிழ்ச்சி படுத்துறதுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்க வேண்டியது இல்லைங்க.
சரி சரி சரி.
அவரோட வேதனைகளிலிருந்து வெளிவந்து
இல்லை இல்லை, திரு rajinikanth சொன்னார், ராஜ்நாத் சிங் சும்மா பேசிட முடியாது, மேலே இருக்கிறவங்க ரெண்டு பேர் சொல்லாம அப்படின்னாரு. அதையும் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க.
கட்டாயமா rajinikanth அது மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான்னு எனக்கு தெரியாது. பட் rajinikanth அரசியல்வாதி அல்ல.
rajinikanth இல்லை, ராஜ்நாத் சிங் அவர்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி rajinikanth குறிப்பிட்டார்.
நிச்சயமா எங்க கட்சி இல்லைங்க. இப்ப நான் இங்க பேசுறனாலும் சரி, யார் பேசினாலும் சரிங்க, நியாயமான விஷயத்தை பேசுவதற்கு கட்சியில் எப்போதும் தடமில்லை, உண்மையை பேசுவதற்கு எப்போதும் தடையில்லை.
சரி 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 சரி. ரைட், ஓகே, ஃபைன். சரி சரி, ரைட் ரைட் ரைட்.
அது மாதிரி தான் நான் இங்க பேசிட்டு இருக்கேன். rajinikanth அப்படிதான் பேசியிருக்காரு, ராஜ்நாத் சிங் அப்படிதான் பேசியிருக்காரு.
திரு சத்யன், திரு KP Munusamy ஒரு விஷயம் சொல்றாரு, இது முதலமைச்சரே சொல்லி தான் பேசியிருப்பாருன்னு. இப்படி ஒரு விமர்சனத்தை எப்படி வைக்கிறீங்க? நமக்கு அதிமுகவுக்குள்ள இருக்கிற குழப்பங்களை தவிர்ப்பதற்கு திமுகவுக்குள்ள சீனியர் ஜூனியர்னு ஒன்று சொல்ல நல்ல ஒரு வாய்ப்பு, அப்படி பயன்படுத்திடுவோம் அப்படின்னு ஒரு பாலத்துக்கு போட்டீங்களா? இல்லை என்ன தகவல் உங்களுக்கு தனியாக கிடைக்குது? rajinikanth அப்படிலாம் இன்னொருத்தர் சொல்லி பேசக்கூடியவரா?
இல்ல, கைப்புண்ணு கண்ணாடி எதுக்கு சார்? அதாவது பட்டத்து இளவரசர் உதயநிதி அரியணை ஏற்ற வேண்டிய நடக்கக்கூடிய நாடகங்களில் இது ஒரு நாடகம்.
நீங்கள் இப்போ இது வரைக்கும் நாகரிக அரசியலை பற்றி பேசிட்டு இருந்தீங்க சத்யன்.
ஆனா அதை மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் வந்து ரொம்ப திறமையா கையாண்டார்.
நாகரிக அரசியலை பற்றி நீங்கள் நாகராஜ் அவர்களுக்கு பாடம் எடுத்தீங்க போன 1 ஹவரில்.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகளை திருப்பி அதுக்கு பதில் சொல்ல கூட இங்கே திமுக ஆள் கிடையாது. அது நாகரிக அரசியலில் வருமா? ஜனநாயகத்தில் வாக்களித்து வெற்றி பெற்றா போக முடியும்
இது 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 அதாவது கண்டிப்பா. ஏன்னா ஆமா, ஆனா ஜனநாயகத்துல அதே ஜனநாயகத்துல மன்னராட்சின்னு நடந்துட்டு இருக்கும் பொழுது அரியணை ஏறுபவரை வந்து அந்த மரியாதை அந்த அடைமொழியோட தான் அழைக்க முடியும், வேற என்ன அடைமொழியோட அழைக்க முடியும்?
சார். மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க சார், மக்கள் தேர்ந்தெடுத்து சட்டமன்ற உறுப்பினராகி வர.
இது அநாகரிகம்ங்கிற வரையறைங்கிறது கண்டிப்பா வராது சார்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க. எஸ், ஓகே, சரி.
மடை மாற்ற வேண்டாம், அடுத்ததுக்கு போலாம்.
நீங்கள் தான் வார்த்தையால் அதை திசை திருப்புனீங்க. வாங்க வாங்க. எஸ்,
மரியாதைக்குரிய இல்ல இல்ல இல்ல, மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரொம்ப அருமையா ஹேண்டில் பண்ணார். அதாவது ஒரு கருத்துருவாக்கத்துல அது எந்த டார்கெட்டை நோக்கி போறோமோ அதுக்கு சில பல விஷயங்கள் நடக்கும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் திரைத்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த திரைத்துறையில் மிக உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து ஒரு விழால பேசுறாரு, இளைஞர்களுக்கு வழிவிடுங்க அப்படின்னா அதுக்கு மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்து சிரிக்கிறார் அப்படின்னா என்னோட எண்ண ஓட்டத்தினுடைய வெளிப்பாடு அங்கே சூப்பர் ஸ்டார் வாயிலாக வருவதை நினைச்சு அவருக்கு சந்தோஷப்படுறாரு, பரவாயில்ல பேசுறாரு. அதுக்கு யாரு தடையா இருக்காருங்கிறதையும் உடச்சே பேசுறாரு. ஆனா இவங்க கொடுத்த நரேட்டிவ் ஃபுல்லா பேசாம மரியாதைக்குரிய rajinikanth அவர்கள் அவரோட பாணியில மிக சிறப்பாக சூப்பரா சொல்லிட்டு போனாரு.
பல மேடைகளில் பல விஷயங்களை பேசியிருக்காரு.
இதுதான் நடந்திருக்கு. இதை தாண்டி பாக்குறது இங்க ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு உடனடியாக கட்சியில் இருக்கிற மத்த இளைஞர்கள் யாரோ பதில் சொல்லியிருக்கலாம்.
யார் சொல்லியும் பேசக்கூடியவர்ல மனதிலிருந்து பேசக்கூடியவர் திரு rajinikanth. சரி, ஓகே, ரைட். திரு ராமசாமி ரொம்ப சுருக்கமா. எஸ்,
நான் அதைத்தான்
தலைவரோட ஸ்டைல், அவரோட
ஓகே ஓகே சத்யா, நேரம் இல்லை சார், நேரம் இல்லை.
சொல்றேன், அதை மிக திறமையா கையாண்டாரு.
ஓகே ரைட், சரி.
அவரு சொன்னதை அப்படியே சொல்லாம அவரோட பாணியில சொன்னாருன்னு, நான் அவர் சொன்னதை அப்படியே சொன்னாருன்னு நான் சொல்ல கிடையாது.
ராமசாமி ராமசாமி, ஓகே ஓகே, நன்றி நன்றி. நான் வரேன் ராமசாமி, வர வர.
அதனால இது வந்து ஒரு திட்டமிட்ட அடுத்தது அரியணை ஏத்தி ஆகணுங்கிற கட்டமைப்போட ஒரு வெளிப்பாடு.
ஒரு அரசியல் குற்றச்சாட்டு அது நீங்கள் வைக்கிறீங்க, அதுக்கான பதில் அவங்க சொல்லுவாங்க. ஓகே, ரைட், எஸ்,
தலைவர் அவரோட ஸ்டைல், அவரோட சுபாவம், அதற்கேற்ற மாதிரி அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்.
சரி,
அதற்கப்புறம் duraimurugan அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவரோட ரெஸ்பான்ஸும் நண்பர், அதனால சொன்னேன்.
ஓகே
அதில் ஜென்ராம் அவர்களோட கருத்து வேறுபாடே கிடையாது. நண்பர் அப்படின்றனால ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு கேஷுவலான ஒரு ஸ்டேட்மெண்ட், அங்கே வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் ரெஃபரன்ஸ் கிடையாது.
ஓகே ஓகே,
அது எல்லாருமே ஒரே மாதிரி எடுத்துட்டு போயிருக்கலாம். அதோட ரெஸ்பான்ஸும் பெட்டராக இருந்திருக்கலாம் அதிமுகவோட.
ரைட். நான் எஸ்பிஎலோட நிறைவு செய்கிறேன். எஸ்பிஎல் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை
அந்த விழாவில் rajinikanth பேசியது உள்ளத்தின் அடியிலிருந்து பேசினார். வெள்ளந்தியாக பேசினார்னு கிராமத்துல சொல்லுவோம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் தான் என்ன நினைக்கிறோனோ அதை பற்றி விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் தன் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசினார். கலைஞர் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளோட கலைஞருடைய சாதனைகளை சொல்லி அவர் இந்த இயக்கத்தை கட்டமைத்து வழிநடத்தியதனுடைய கஷ்டங்களை சொல்லி, அப்படிப்பட்ட இயக்கத்தை அவருடைய மரணத்திற்கு பிறகு ஸ்டாலின் எப்படி தலைமை பொறுப்பேற்று வெற்றிகரமாக நடத்தினார், 2-3 பொதுத் தேர்தலில் வெற்றியை நிலைநாட்டினார்னு சொல்லிட்டு, இந்த அரசிலும் கூட சீனியர்களை, எந்த மாதிரி சீனியர்களை, கலைஞரின் கண்ணிலேயே விரல் விட்டு ஆட்டக்கூடியவர்னு சொன்னது அவரை கொச்சைப்படுத்துவது அல்ல. duraimuruganுக்கு பெருமதா கலைஞரையே சமாளிக்கும் ஆற்றல் பெற்றவர் அப்படிங்கிற அர்த்தம் தான் யாருமே புரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்டவர்களை கூட நீங்கள் கட்டுக்குள் வைத்து இந்த ஆட்சியை நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் பக்கம் திரும்பி ஹேட்ஸ் ஆஃப் ஸ்டாலின் சார் அப்படின்னு சொன்னது அவருக்கான காம்ப்ளிமெண்ட் தான். இது எல்லாரும் சிரிச்ச போது duraimuruganும் சிரிச்சிருந்தா அது பிரச்சனையே கிடையாது. அதன் பிறகு கடைசியாக முதலமைச்சர் பேச வந்த போது அவர் கொஞ்சம் தவறுதலாக புரிந்து கொண்டாரா இல்ல கூடுதலாக எதை புரிந்து கொண்டாரா தெரியல. என்னை விட ஒரு வயது மூத்தவர் rajinikanth, எனக்கு அறிவுரை சொல்கிற தகுதியும் உரிமையும் அவருக்கு உண்டு, உங்களுடைய அறிவுரையை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொன்னார். ரஜினி எந்த அறிவுரையும் அந்த மேடையில சொல்லல. நான் உஷாராக இருப்பேன்னு சொன்னார். நீங்க உஷாராக இருக்கணும் ஸ்டாலின், இல்லாட்டி duraimurugan காலவாரிடுவார், சீனியர்கள் காலவாரிடுவார்னு ரஜினி சொல்லல. இந்த இரண்டு வார்த்தைகளும் duraimuruganஐ கூடுதலாக எரிச்சல் படுத்தி இருக்கலாம். குபேந்திரன் சொன்ன மாதிரி சீனியர்கள் இல்லாமல் திராவிட மாடல் ஆட்சியை நான் நடத்த முடியாது, அவருடைய ஆலோசனைகள் தான் எனக்கு கை கொடுக்குன்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே இல்லை.
சார்? ஒரு எஸ்பிஎல் தான் ஒரு உதாரணத்துக்கு என்னோட துரை அவர் குபேந்திரன் சொன்ன அதே அடிப்படையில் சொல்கிறேன்.
சரி, ஸ்டாலினை தனிப்பட்ட முறையில சந்திக்கிற போது சொல்லுங்க.
கலைஞரோடு இருந்த யார் ஒருவரையாவது ஆட்சி பொறுப்பில் ஆட்சி நிர்வாகத்தில் சேர்க்காமல் இருந்திருக்காங்களா? இன்னைக்கு ஒரு நிர்வாக பேட்டர்ன் ஒன்று இருக்குது, அதை கொண்டாடுறாங்க. இந்தியா முழுக்க வாக்குகளாகவும் வந்திருக்கு. திரு பிரதமராக மோடி வந்த பிறகு எல்கே அத்வானி அவர்களோ முரளி மனோகர் ஜோஷியோ, இன்னும் சொல்ல போனால் சமகாலத்தில் அவரோட இருந்த மத்திய பிரதேச சிஎம்ஓ வசுந்தரா ராஜே சிந்தியாவோ யாருமே இன்னைக்கு அந்த அதிகாரத்தில் இல்லை. அப்படி இல்லையே, இவர் வந்து எல்லாரும் என்கேஜ் பண்ணி தானே போறாரு. அதில் ஏதோ நீங்கள் வந்து வேறு விதமாக சொல்கிறீங்களே.
அந்த கருத்தை தான் நான் சொல்றேன். இது இந்த அரசியல், இந்த செட்டப் புரியாத ரஜினிக்கு ஒற்றை வரியில் ஸ்டாலின் புரிய வச்சிருக்க முடியும்.
ஓகே
இன்னைக்கு இந்தியாவில டாப் 3 டாப் 5 மாநிலங்கள்ல திராவிட மாடல் ஆட்சி இருக்குன்னா இந்த சீனியர்களும் இல்ல இந்த சீனியர்களும் ஒரு காரணம்னு ரஜினி தவறாக புரிந்திருந்தால் கூட ரஜினிக்கு புரிய வைக்க வேண்டிய வாய்ப்பு அன்னைக்கு ஸ்டாலினுக்கு இருந்தது.
இல்லை சார், ஒரு விருந்தினராக வரக்கூடியவருக்கு, ஆமாம், விருந்தினராக வந்திருக்கக்கூடியவர்கிட்ட ஓகே, சரி சரி சரி
அதை கூட விட்டுடுவோம். தனிப்பட்ட முறையில ஸ்டாலினை சந்திக்கிற போது தம்பின்னு தான் கூப்பிடுவார் duraimurugan.
சரி,
அன்னைக்கு அடுத்த நாள் இங்க சந்திக்கிற போது 2 நாள் முன்னாடி விஜய் கொடியை அறிமுகப்படுத்திருக்கிறாரு, எப்படி பாக்குறீங்கன்னு duraimurugan கேட்டாங்க. அவர் கொடி ஏத்துற போது பாப்பேன்னு ஷட்டிலா சொல்லிட்டு போனார்.
ஆமாம்,
அதே duraimurugan அதே நக்கல் நையாண்டியோடு இந்த விஷயத்தை அணுகிருக்க முடியும். ரஜினி இப்படி பேசினாரே, ஸ்டாலின் எல்லாரும் சிரிச்சாங்களேன்னு சொன்னா நகைச்சுவையா பேசின விஷயம் கடந்து போயிருக்கலாம். ஆனால் தன்னுடைய ஒட்டுமொத்த எரிச்சலையும் நீங்கள் சொன்ன மாதிரி தான் இந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் என்பதை மறந்து அவ்வளவு ஆவேசமான வார்த்தைகளை அவன் இவன் என்று ஒருமையில் பேசியது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல, அவர் வகிக்கிற பதவிக்கும் நல்லதல்ல.
உண்மை சுற்றுச்சா?
ஆனால் இந்த இத்தனை பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிற போது அடுத்த நாள் உதயநிதி ஒரு நிகழ்ச்சியில பேசுற போது சீனியர்கள் இளைஞர்களுக்கு வழிவிடணுங்கிற அந்த வார்த்தையை, இந்த வார்த்தைக்கு தான் அந்த கூட்டம் கைதட்டியது அப்படின்னு சொன்னது. நான் இப்பவும் சொல்றேன், உதயநிதிக்கு உள்ளர்த்தம் இல்லாமல் தான் பேசினார், அவரும் வெள்ளந்தியா தான் பேசினார். ஆனால் கொதிநிலையில் ஒரு பிரச்சனை இருக்கிற போது நாம் இந்த வார்த்தையை எடுத்து பேசினால் எந்த மாதிரி பார்க்கப்படுங்கிற அந்த முதிர்ச்சி குறைவாக உதயநிதி நடந்து கொண்டார் தான் நான் சொல்லுவேன். ஆக மொத்தம் இந்த சந்திராஷ்டமம்னு ஒண்ணு இருக்கு ஜாதகத்துல, 2 நாளைக்கு புத்தியை மழுங்கடிச்சிரும்.
சரி,
ரஜினியில தொடங்கி duraimuruganல தொடங்கி ஸ்டாலின்ல தொடங்கி உதயநிதி வரைக்கும் எல்லோருமே தவறாக புரிந்து கொண்டார்கள், கூடுதலாக வார்த்தையை விட்டுட்டாங்க. 2 நாள் முடிஞ்சு போச்சு, எல்லோருமே சமரசம் ஆயிட்டாங்க.
இதையெல்லாம் நம்பக்கூடிய இடத்துல எஸ்பி லட்சுமணன் இருக்காரு, அவர் நண்பர்கள் இருக்காங்க, அவங்க அதையெல்லாம்.